கனடாவின் மிசிசாகா எரிண்டேல் பூங்காவிலே நேற்று மாலை நீர்நிலை ஒன்றிலிருந்து குழந்தை ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. உயிருக்கு ஆபத்தான நிலையிலே குழந்தை தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக பீல் பிராந்திய போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. எரிண்டேல் பூங்காவில் இதுவாறான ஒரு துயர சம்பவம் நடப்பது இது முதல் முறை அல்ல. கடந்த வருடம் ஜூலை மாதம் மூன்று வயது சிறுவன் ஒருவன் இதே பூங்காவிற்கு அருகிலே காணாமல் போய் ஒரு நாள் தேடுதலுக்கு பின்னர் பூங்காவிற்கு அருகில் இருந்த சிற்றோடையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டான். அந்த சோக சம்பவத்தை தொடர்ந்து மிசிசாகா நகர அதிகாரிகள் நீர்நிலைகள் மற்றும் குழந்தைகள் அடிக்கடி கூடும் விளையாட்டு மைதானங்கள் போன்ற பகுதிகளிலே பாதுகாப்பு அம்சங்களை பலப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கைகளை விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை மாலை சுமார் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் அளவிலே மிசிசாகாவின் டாண்டாஸ் வீதிக்கு அருகில் இருக்கின்ற இந்த பூங்காவில் தான் குழந்தை காணாமல் போய்விட்டதாக முதலில் அவசர உதவி பிரிவுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. பின்னர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு போலீசாரும் மருத்துவ உதவிக்குழுவினரும் விரைந்திருக்கின்றார்கள். தீவிரமாக தேடுதல் வேட்டை நடத்தியிருக்கின்றார்கள். சுமார் நான்கு மணி இருபது நிமிடம் அளவிலே பூங்காவிற்கு அருகில் இருந்த நீர்நிலைக்கு அருகாமையிலே அந்த குழந்தை மீட்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக முதலுதவி அளிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையிலே தற்போது குழந்தை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. குழந்தையினுடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகத்தான் கூறப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் இதே போன்ற சம்பவங்கள் நடைபெறுமா அல்லது இனி ஒரு விபத்து ஏற்படாத அளவிற்கு அதிகாரிகள் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவார்களா என்பதுதான் தற்போது பொதுமக்களினுடைய எதிர்பார்ப்பாக மாறியிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.